மண்பாண்டங்கள் தயாரிக்க போதுமான மண் கிடைக்க வேண்டும் வியாபாரிகள் கோரிக்கை. கோவையில் மண்பானைகள் தயாரிப்புக்கு மண் கிடைப்பதில் சிக்கல் உள்ளதால் மண்பானை தொழில் நலிவடைந்து வருவதாக மண்பானை தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் மண்பானை விற்பனையில் ஈடுபடுபவர்கள் கூறியதாவது: முன்பை விட மண் பாண்டங்களுக்கு மக்களிடையே வரவேற்பு அதிகரித்து உள்ளது. கோடை வெயிலின் வெப்பம் அதிகரித்து உள்ளதால் மண்பானைகளை வாங்க அதிக மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மண்ணால் செய்த பானைகளின் முக்கியத்துவம், பயன்கள் அதிகம் இருப்பதால் மண்பானைகள் விற்பனை அதிகரித்துள்ளது. ஆனால் இதனை உற்பத்தி செய்ய போதுமான மண் கிடைப்பதில்லை. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் தொழில் நலிவடைந்து வருகிறது. எனவே மண்பாண்டங்கள் செய்ய போதுமான மண் கிடைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த கடந்த காலங்களில் போதுமான மண் கிடைத்து வந்த நிலையில் தற்போது மண் தட்டுப்பாடு அதிகரித்து விட்டது. இதனால் மண்பாண்டங்கள் செய்யும் தொழில் நலிவடைந்துள்ளது. மண் எடுக்க அனுமதி இருந்தும் பானைகள் தயாரிக்க மண் அள்ள முடியாத நிலை உள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் மண் பானைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படும். மேலும் மேலும் மண்பாண்டங்கள் உற்பத்தி செய்ய முடியாத சூழல் ஏற்படும். வரும் காலங்களில் மண்பாண்டங்களை தயாரிக்க எங்களுக்கு போதுமான மண் கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தனர்.